அதுபோல இந்த சங்கத்தை மதித்து, இந்த சமுதாயத்தை மதித்து இந்த நிகழ்வை வருகை தந்திருக்கின்ற சிறுபான்மை நலம் வெளிநாட்டு தமிழ் நலத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் அண்ணன் நாசர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் பத்மநாபன் அவர்களே, அண்ணன் காமாட்சி அவர்களே, விநாயகமூர்த்தி அவர்களே, அண்ணன் சண்முகம் அவர்களே, அருமை அண்ணன் துரை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே அமைச்சருடன் வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய முக்கியமான பொறுப்பாளர்களே, சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, மேடையிலே அழகாக பேசி அமர்ந்திருக்கின்ற மாணவிகளே, மாணவிகளே, ஊக்கத்தொகை வழங்க வருகை தந்திருக்கின்ற மாணவ பெருமக்களே, ஒரு வாழ்வாதாரத்திலே பின்தங்கிய பகுதி. 35 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த சங்கத்தை ஆரம்பிப்பதற்கு இங்கே இருக்கின்ற அத்தனை பேருமே பார்க்கின்ற போது எங்கேயும் வசதியானவர்கள் கிடையாது. சாதாரண மளிகை கடை, காய்கறி கடை. அந்த சூழ்நிலையிலே அவர்கள் தொழில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலே நான் இந்த சமூகத்தை காப்பாற்ற வேண்டும், வணிகரை காப்பாற்ற வேண்டும், பயமில்லாமல் அவர்கள் தொழில் செய்ய வேண்டும் என்று இந்த சங்கத்தை ஆரம்பித்து 35 ஆண்டுகள் தொடர்ந்து தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன். தலைவராக மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கின்ற மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த சங்கத்துக்காக 1,80,00,000 ரூபாய் இன்றைய தினம் நிதி வைத்திருக்கிறார். சாதாரண சொல்லுவோம், பின்தங்கிய பகுதியில் வாழ்கின்ற அந்த மக்கள், ஏழை எளிய மக்கள், சிறிய வணிகர்கள், அவங்களுடைய கூட்டு உழைப்பு பார்க்கின்ற பொழுது எவ்வளவு பெருமையாக இருக்கிறது என்று ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் போன 2021 நான் எங்களுடைய அமைப்புக்கு நீங்கள் தொகுதி தர வேண்டும் என்று நான் கேட்டேன். அவர்களும் கண்டிப்பாக உங்களுக்கு தொகுதி ஒதுக்கப்படும், நீங்களும் பணிகளை சிறப்பாக செய்யுங்கள் என்று எனக்கு சொன்னார்கள். கடைசி நேரத்திலே தொகுதி ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் என்னை அழைத்தார்கள். அழைத்து கழகம் வெற்றி பெற்று விட்டார், நான் தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்று விட்டால் உங்களுக்கு ஒரு வாரியம் தருகிறேன் என்று சொன்னார். சொன்னதை அப்படியே கடைபிடித்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். எல்லாம் தேர்தலுக்காக பேசுவார்கள், பதவிக்கு வந்தவுடன் மறந்து விடுவார்கள். அதுபோல சொன்னதை அப்படியே செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், அது மட்டுமல்லாத சமுதாயத்தை மதிக்கக்கூடியவர், இந்த வணிகரை மதிக்கக்கூடியவர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 அமைச்சர் பெருமக்களை கொடுத்தார், ஒரு சபாநாயகரை கொடுத்தார். வாழ்க்கையில நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு தமிழ்நாடு முதலமைச்சராக பிறந்தது காமராஜர் மட்டும்தான் அந்த நாடால இருந்தார்களே தவிர, அது பிறகு வந்து தமிழகத்தை ஆண்ட பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஒரே ஒரு அமைச்சர் தான் தருவார்கள். ஆனால் நம்முடைய தளபதி அவர்கள் 3 அமைச்சர், ஒரு சபாநாயகர், ஒரு எளியவனுக்கு ஒரு வாரிய தலைவர். இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
இந்த சமுதாயத்தை எப்படி நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதனால பேசுகின்ற ஒவ்வொரு மீட்டிங்கிலும் நாம் அனைவரும் தளபதியை மதிக்க வேண்டும். அவரை அடுத்த முறையும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தினம் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை அழைத்து பனை தொழிலாளர்கள் வாரியத்தில் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். என்ன செய்ய வேண்டும் என்று நம்முடைய கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாளிலே, 100 பிறந்த நாளிலே ஏதாவது சாதனை செய்யுங்கள் என்று சொன்னால் 1 கோடி பனை விதை ஒரே நாள் நட்டு காமித்தேன். 1 கோடி பனை விதை தமிழகத்தில் இருக்கின்ற 14 மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் ஒரே நாளில் 1,20,000 மாணவர்கள், NSS மாணவர்கள், காலேஜ் பள்ளியிலே படிக்கின்ற மாணவிகள் மாணவர்கள், 7 அமைச்சர் பெருமக்கள், 9 சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்து தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாள் 1 கோடி பனை விதைகளை நட்டு இந்த வாரியம் உலக சாதனை படைத்தது. அது பேருக்கு வாங்கிட்டு இல்லை. அந்த அளவுக்கு நம்ம வந்து என்ன எதிர்பார்த்து இந்த பதவியை தமிழ்நாடு முதலமைச்சர் நமக்கு தந்தார்களோ அதற்காக நாம் வந்து செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே நான் அந்த நிகழ்வை பண்ணி உலக சாதனை படைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த சங்கம் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு. நம்ம பிள்ளைகளாம் இன்னைக்கு அழகா பேசினாங்க. இதுதான் பத்மநாபன் பேசுகின்ற போது சொன்னாங்க, இந்த சமுதாயத்தை எப்படிலாம் புறந்தது, அந்த ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சமுதாயத்தை எப்படி வைத்திருந்தார்கள், எப்படிலாம் நாம் புறக்கணிக்கப்பட்டோம், இதற்காக நாம் எடுத்த முயற்சிகள் தான் இன்று வெற்றி. அத்தையும் நாம் முயற்சி எடுத்து இந்த தினம் ஒரு பெரிய அளவில் நாம் வளர்ந்திருக்கிறோம் என்று அறிஞர் அண்ணன் பத்மநாபன் சொன்னார். அதே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த நாடு விடுதலைக்காக 9 ஆண்டு காலம் சிறையிலே இருந்தார். 9 ஆண்டு காலம் சிறையில் இருந்து 9 ஆண்டு காலம் ஆட்சி, சிறப்பான ஆட்சி. உண்மையாகவே வாழ்க்கையிலே அவர் அன்னைக்கு கூட ஒரு மீட்டிங்ல பேசியிருந்தேன். என்ன பேசணும்னா, பெருந்தலைவருக்கு கோயில் கட்டினாங்க. நான் போயிருந்தேன், தேனியில போயிட்டு அவர் ஒரு கோயில் வைத்திருக்கிறார் பெருந்தலைவர். அங்க பேசும்போது சொன்னேன், நான் இயேசு வந்து எப்படி மனித பிறவியாக நேசித்ததா உலகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் என்று ஒளியேற்றி கொண்டிருக்கிறார். அதை கூட பெருந்தலைவர் காமராஜர் நம்முடைய மனிதராக இருந்து ஒரு கடவுளாக காட்சியளிக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் உழைப்பு, 9 ஆண்டு கால உழைப்பு இருக்கிற அணைக்கட்டெல்லாம் என்று பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவர் மட்டும் தமிழகத்தில் 9 ஆண்டுகள் முதலமைச்சர்கள் என்று சொன்னால் இந்த கல்வியே இருக்காது தமிழகத்தில். நீ வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வெளிநாட்டு வேலைக்கு போயிருக்காங்கன்னா அந்த போட்ட உரம், அன்னை போட்ட விதை, கல்வி என்ற விதை என்ற தினம் நாடு முழுவதும் இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இன்னைக்கு கல்வித்துறையில அது பெற வருகை தந்திருக்கின்ற முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் எந்த வழியில் நடத்தி கொண்டிருந்தார்களோ அதே வழியை இன்று ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள். கல்வியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்லூரிக்கு போகும்போது இலவசமாக மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை, மகளிருடைய குடும்பத் தலைவர்களுக்கு உதவி, எல்லாம் கல்வி என்று சொன்னாலே பெருந்தலைவரை அப்படியே வழி நடத்தி கொண்டிருக்கின்ற தளபதி அவர்கள் அந்த அளவுக்கு இன்றைக்கு கல்வி பேசிக் கொண்டிருக்கிறது. நாட்டு விடுதலைக்காக போரிட்டவர் அவர்கள் இருந்தாலும் கூட அமைச்சர் வெளியில் போனதுனால அதற்காக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லாம் ஒற்றுமையா இருங்க, பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. என் பேச்ச கூட அழகாக பேசியிருந்தேன். ஒவ்வொரு வாட்டியும் அந்த ரிசல்ட்டை பார்க்கலாம். இந்த மாதிரி பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க, பிள்ளைகளை கவனமாக வளருங்கள். உங்கள் பிள்ளைகள் பெருந்த வேண்டும். இந்த சங்கத்துக்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட உறுப்பினர்கள் மற்ற நண்பர்கள், வணிக பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.